இப்போ புதுசா ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடு வந்து எந்த மாதிரி வாஸ்து எல்லாம் வந்துட்டு கவர் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும், இதெல்லாம் இருந்தாதான் அந்த வீடு வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னா எது?
செப்டி டேங்க் போடுவதற்கு ஏற்ற இடம், அதனால் பாதிப்பு வராதுன்னு உறுதிப்படுத்தப்பட்ட இடம் என்னன்னா வடமேற்கு மூலை தான். இந்த செப்டி டேங்க் கழிவறை தான் வந்து கேன்சர் போன்ற வியாதிகளை பரவக்கூடிய அமைப்பு. அந்த வீட்டில் ஒரு பெருநோய்னா இந்த இது இருக்கும்.
சார், இப்போ வந்துட்டு வீட்டில் படிக்கட்டு கட்டுறதுக்கு எண்ணிக்கை முக்கியமா? சில பேர் வந்து மூணு தான் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஆறெல்லாம் ஆறு அதுக்கு மேலலாம் வந்து கட்டுறாங்க.
ம்.
எத்தனை எண்ணிக்கை இருக்கணும்?
வடமேற்குல மாற்றக்கூடிய அமைப்பு இருந்தா மாத்தியே ஆகணும்.
ம்
இல்ல மாற்றவே முடியாது அப்படின்னா நீங்க வீட்டை மாத்திட்டு போறதா உங்களுக்கு பெஸ்ட்.
இன்கேஸ் அது வந்து சொந்த வீடா இருந்துச்சுன்னா
எந்த வீடாக இருந்தாலும், வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, கட்டாயம் வீட்டை மாற்றினால்தான் சரியாகும்.
இந்த வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு முனியோட்டம் சல்லியம்லாம் பாக்குறாங்கல்ல சார், அது எதுக்காக பாக்குறது?
இந்த படிதான் ஒருத்தனுடைய வாழ்க்கை, அந்த ஒட்டுமொத்த வீட்டினுடைய வா இதையும் நிர்ணயிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. நான் வீடு வாஸ்துபடி கட்டை கட்டமைப்பு பண்ணிட்டேன், எனக்கு வடகிழக்கு நல்லா இருக்கு, கிழக்கு நல்லா இருக்குது, ஒரு வாஸ்து நிபுணர் பக்காவாக எனக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. இந்த படியால ஒரு தவறு இருந்தால் ஒரு பாதிப்பு இல்லை, படியால் ஒரு பாதிப்பும் வராது.
OH YES BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சிவஸ்ரீ. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில vasthu அப்படின்னாலே ரொம்ப பிரபலமா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச முருகன் அடிமை vasthu S Selva சார் தான் இருக்காங்க. புது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இல்லைன்னா ஏற்கனவே கட்டி இருக்கிற ஒரு வீடை வாங்கணும்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரியான வாஸ்து சாஸ்திரம்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறத எனக்கு கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வெற்றிவேல் வீரவேல்.
இப்போ புதுசா ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த வீடு வந்து எந்த மாதிரி வாஸ்து எல்லாம் வந்துட்டு கவர் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் கண்டிப்பா இருக்கணும், இதெல்லாம் இருந்தாதான் அந்த வீடு வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னா எது சார்?
ம். ஒரு வீடு வந்து இப்போ பில்டர் வந்து இருந்து வாங்குகிறோம், ஒரு புது வீடு கட்டியிருக்காரு, நான் மக்கள் வந்து அதை வாங்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது முதல்ல அந்த வீடு சரியான திசையில் இருக்குதான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். நான் முதலே சொன்னது போல் கேம்பஸ், அந்த கேம்பஸ் வச்சு இது சரியான திசையில் இருக்குதான்னு பார்த்துக்கணும்.
ம்
இரண்டாவது வந்து என்னென்னா, வடகிழக்கு மூலையும் தென்மேற்கு மூலையும் மிக மிக முக்கியமானது.
ஓகே.
இந்த பகுதியில் வந்து க தவறான கட்டமைப்புகள் ஏதாவது இருந்துச்சு, இப்போ வடகிழக்கு வந்து படிக்கட்டு போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த வீடு கண்டிப்பாக வாங்கக்கூடாது.
ஓ
இல்லை தென்மேற்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, இல்லை தென்மேற்கில் வந்து செப்டி டேங்க் போட்டிருக்காங்க அப்படின்னாலும் கட்டாயம் வாங்கக்கூடாது. இப்போ தெரு ஒரு வீட்டில் வந்து அந்த தெருக்குத்து தெருப்பார்வை வருது அப்படின்னா கட்டாயம் வாங்கவே கூடாது. ரெண்டாவது வந்து இப்போ வடகிழக்கில் படி படிக்கட்டு இருக்குது. இப்போ இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, படிக்கட்டு இருக்குது தவறுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வாங்கிட்டு நம்ம படிக்கட்டை இடிச்சுக்கலாம்னு நினச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக வாங்கினா கண்டிப்பாக இடிக்கவே முடியாது அவங்களால. ஏன்னா வடகிழக்கு அப்படிங்கிறது ஒரு தவறாகி போயிடுச்சு அப்படின்னா அதை சரிப்படுத்துறதுக்கு பதினஞ்சு வருஷம் ஆகுது சில பேருக்கு. அதனால் இதெல்லாம் முன்கூட்டியே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த முக்கியமாக சொன்னது போல் வடகிழக்கும் தென்மேற்கும் ஒரு வீட்டை வந்து உயிர்ஸ்தானம்னு பேர். இதை சரியாக இருந்துருச்சுனாவே அவங்க அறுபது சதவீதம் சரியாக இருப்பாங்க.
அதே போல் ஒரு ஒரு பழைய வீடு வாங்குகிறோம், பழைய வீடு வாங்கும்பொழுது வாஸ்து குறையாக இருக்குது, அதனால தான் அவங்க விற்கிறாங்க அப்படின்னு இருக்கும் பொழுது அதில் ரெனோவேட் பண்ணணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெனோவேட் பண்ணணும். இப்போ வாங்குவதற்கு முன்பாக அந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதை ரெனோவேட் பண்ணுறதுக்கான சூழல் இருக்கா, கட்டமைப்பு வந்து மாற்றக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கான்னு செக் பண்ணணும். இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மாற்றணும்னு நினச்சா மாற்றிட்டு அந்த வீடு குடி போகணும்.
ம் ஓகே, அந்த வீட்டுக்கு குடி போயிட்டு மாத்துறதெல்லாம் பண்ணக்கூடாது, ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் தான் போகணும்.
முடிச்சதுக்கப்புறம் தான் போகணும். ஏன்னா அவங்களே விற்கிறது எப்படி விற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வாஸ்து குறை இருக்கிறதுனால தான் அவங்க அதை விற்று விற்கக்கூடிய சூழல் ஏற்படுது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த வீட்டை வாங்குறீங்க அப்படிங்கும் பொழுது அதை முதல்ல வாஸ்து நிபுணரை கூட்டிகிட்டு வந்து இதில் என்ன தவறு இருக்குது, இந்த தவறை அதை சரிப்படுத்த முடியுமான்னு என்ஜினியரை வச்சு, பக்கத்தில் என்ஜினியரும் இருக்கணும், வாஸ்து நிபுணர் கூட என்ஜினியரையும் வச்சுக்கிட்டு இதை வந்து சரிப்ப டெக்னிக்கலாக அதை சரிப்படுத்த முடியுமான்னு பார்க்கணும்.
ம்
இதெல்லாம் சரிப்படுத்த முடியும், இதுக்கான பட்ஜெட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டை வந்து நீங்கள் குடி போகணும்.
வடகிழக்குல வந்துட்டு செப்டிக் டேங்க் இருக்கு அப்படின்னா இப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் படி இந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்க இருக்கும்போது வாஸ்து படி அது சரியா இல்லைன்னா அது எப்படி நம்ம சரி அமைக்கலாம்?
இப்போ வந்து பிரச்சனையிலேயே ஒரு ஒரு வாஸ்துவிலேயே வந்து இது இருக்கு செய்யவே கூடாது, இது இதுதான் மிக முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா செப்டி டேங்க் தான். இந்த செப்டி டேங்க்கு தவறான இடத்துல இருந்துருச்சு அப்படின்னாலோ, இல்லை கழிவறை தவறான இடத்துல இருந்துருச்சு அப்படின்னாலோ கேன்சர் போன்ற பெரும் வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ஓ
இப்போ வடகிழக்கில் வந்து செப்டி டேங்க் போட்டுட்டாங்க, வடகிழக்கில் வந்து ஒரு கழிவறை வந்துருச்சு அப்படின்னா அந்த வீட்டினுடைய தலைமகனுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு வியாதி இருக்கும். இல்லை தலை தலைமகன் இரு இல்லாத வீடாக கூட இருக்கலாம்.
ம்
அப்போ அந்த இது ஏன்னா இந்த கே இந்த செப்டி டேங்கு கழிவறை தான் வந்து கேன்சர் போன்ற வியாதிகளை பரவக்கூடிய அமைப்பு. அந்த வீட்டில் ஒரு பெருநோய்னா இந்த இது இருக்கும். இப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் படினா வடகிழக்கு தான் வைக்கணுங்கிற ரூல்ஸ்லாம் இல்லை. அங்கே வைக்கக்கூடிய சூழல் இருந்துருச்சு, என்ன பண்ணலான்னா அதை மாற்றியே ஆகணும். அதை வந்து மாற்றி வடமேற்கில் மட்டும்தான் போடணும். எட்டு திசைகளில் செப்டி டேங்க் போடுவதற்கு ஏற்ற இடம், அதனால் பாதிப்பு வராதுன்னு உறுதிப்படுத்தப்பட்ட இடம் என்னன்னா வடமேற்கு மூலை தான். அதை தவிர்த்து நீங்கள் வேறு எங்கே போட்டாலும் ஏதோ ஒரு பாதிப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்
இந்த செப்டி டேங்கில் மிக மிக கவனமாக இருக்கணும்.
ஓகே ஓகே சார், இப்போ வந்துட்டு இதை மாத்தாமலே இந்த ஸ்ரீ சக்கரம் வச்சா சரியாயிடுமா?
அதான் அதாவது மக்கள் வந்து ஏமாறாததற்கு தயாராக இருந்தால் நாங்கள் என்ன வேணால் பேசுவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் இருக்கிறவங்க தான் அப்படிலாம் பேசுவாங்க. இந்த வாஸ்துவை மட்டும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா இயற்கையோடு வாழ்வது தான் வாஸ்து, இயற்கையை மையப்படுத்தி வச்சுருந்தா வாஸ்து. இதில் வந்து ஆன்மீகமோ இல்லை மதமோ ஜாதியோ கடவுளோ எதுவுமே கிடையாது. இது வந்து இயற்கை. சூரிய வெளிச்சமும் காற்றோட்டமும் கரெக்டாக வீட்டுக்குள்ளே வரணும். கரெக்டாக அதை மெயின்டைன் ஆனால் மட்டும்தான் அந்த வீடு வாஸ்துபடியான வீடு. சரிங்களா? இந்த ஸ்ரீசக்கரம் வச்சா அந்த சன்லைட்டு கொடுக்கக்கூடிய சக்தி கொடுத்துருமா? ஒரு இப்போ வந்து சன்லைட் வரக்கூடிய திசையில் வந்து இப்போ வடகிழக்கில் வந்து செப்டி டேங்க் போட்டுட்டாங்க.
இல்லை.
வடகிழக்கில் தான் வந்து மொத மொத ஒரு பூமியுடைய பூமியிலேருந்து பூமியில் வந்து சூரிய வெளிச்சம் வரணும்னா மொதல் வர இடம் வடகிழக்கு மூலை தான்.
ம்
அந்த வரக்கூடிய பகுதியில் ஒரு ச வந்து செப்டி டேங்க் இருக்குது அப்படின்னா அது தப்பு தான்.
ம்
சரிங்களா? இப்போ அந்த செப்டி டேங்க் அங்கே இருக்கிறதுனால ஸ்ரீ சக்கரம் வச்சா அதில் வரக்கூடிய கிருமியை வந்து அதை சரிப்படுத்திடுமான்னா கண்டிப்பாக கிடையாது.
ஓகே.
சரிங்களா? அதுவே இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, காப்பர் ராடு வச்சா சரியாயிடும், பிரமிடு வச்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுவுமே மக்களை ஏமாற்றுவதற்காக, பணம் சம்பாதிப்பதற்காக இவங்களா போடக்கூடிய ஒரு திட்டம் தான். இப்போ இவங்க வந்து ஸ்ரீசக்கரம் வச்சா சரியாயிடும்னு சொல்லிடுறாங்களா? ரெண்டாவது வந்து ஸ்ரீசக்கரம் நானே விற்கிறேன் அப்படிம்பாங்க.
ஓ.
இப்போ எங்கிட்ட தான் நீ வாங்கணும்பாங்க.
ம்.
ஆனால் இவங்கெல்லாம் மனித மனிதர்களுடைய உயிரில் விளையாடிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஏன்னா உயிர் சார்ந்த பகுதி தான் வந்து வடகிழக்கு மூலை. இந்த வடகிழக்கு மூலையில் செப்டி டேங்க் இருக்கிற இடத்துல ஒரு எந்திரம் வச்சா சரியாயிடும்னா இவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, பணத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் நாளைக்கு அதனால் உயிர் பறி போகக்கூடிய சூழல் ஏற்பட்டால் யார் பொறுப்புன்னே இங்கே தெரியல.
ஓகே.
இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். மக்கள் இதில் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். வாஸ்துவுக்கு பரிகாரங்கள் அப்படிங்கிறது என்னன்னா கட்டமைப்பை மாற்றுவது தான் பரிகாரம். இதில் பிரமிடு வைக்கிறது, எந்திரம் வைக்கிறது, இந்த பொருள் வச்சா எனக்கு சரியாயிடும்னு சொல்றது எல்லாமே வந்து இடைச்சர்கள் தான், மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல் தான்.
ம். ஓகே சார், இப்போ வந்துட்டு எந்த விதத்துலையும் அதை வந்து மாற்ற முடியாது. அந்த கன்ஸ்ட்ரக்ஷனே அப்படியே டோட்டலாக மாற்றினா தான் உண்டு அந்த செப்டிக் டேங்கோடது.
இல்லை, அதாவது செப்டிக் டேங்க் இருக்கக்கூடிய இடத்த வடமேற்குல மாற்றக்கூடிய அமைப்பு இருந்தால் மாற்றியே ஆகணும்.
ம்.
இல்லை மாற்றவே முடியாது அப்படின்னா நீங்கள் வீட்டை மாற்றிட்டு போகிறதா உங்களுக்கு பெஸ்ட்டு.
இன்கேஸ் அது வந்து சொந்த வீடாக இருந்துச்சுன்னா?
எந்த வீடாக இருந்தாலும், வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, கட்டாயம் வீட்டை மாற்றினால்தான் சரியாகும். வேற வீடு வாஸ்துப்படியான வீட்டுக்கு போய்க்கிறது நல்லது.
ஓகே.
ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று கூட வந்து என்னோட மாமியார் வந்து ஒரு வீடு வாஸ்து வீடுக்கு போகிறேங்கிறப்ப வடகிழக்கில் செப்டி டேங்க் இருக்குது, வடகிழக்கில் டாய்லெட் இருக்குது, நான் போட்டுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. இப்போ வரப்போ கூட காலைல அதான் சொன்னேன், கண்டிப்பாக போகக்கூடாது, உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டேன் நான்.
இப்போ வந்து ஒரு வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, ஒரு எயிட்டி பர்சன்ட் முடிஞ்சிருச்சு, ஒரு இருபது பர்சன்ட் தானே, அதுக்குள்ளே பால் காய்ச்சிட்டு நம்ம வந்து குடி போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க போகலாமா?
இல்லை, அதாவது இப்போ எப்படின்னா வந்து குழந்தை பிறப்பு ஏழு மாதத்துலேயே குழந்தை பிறந்ததா எப்படி இருக்குமோ அப்படி தான் இதெல்லாம். இது வந்து என்னென்னா ஒரு பக்கம் பூ ஒரு பூச்சி வேலையே நடக்காமல் இருக்கும் ஒருத்தர் வீட்டில்.
ம்.
அவங்க வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அவங்க ஜோதிடர் சொல்லியிருப்பார், உங்கள் ஜாதகப்படி உங்கள் வீடு வந்து பாதியில் இருக்கிறப்ப நீங்கள் குடி போனால் தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருப்பார் அவர்.
ஓ.
அதை நம்பிட்டு இவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பாதி பக்கம் பூசாமல் இருக்கிற வீட்டுக்கு குடி போகிறது. இதெல்லாம் வந்து இவங்களா உருவாக்குறதில்ல, ஜோதிடர்களுடைய அறிவுரைப்படி அவங்க செய்கிறதான். இதில் என்னுடைய இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வீடு வாஸ்துப்படியான கட்டமைப்பில் ஜன்னல்கள்லாம் கரெக்டாக வச்சுட்டீங்க, ஜன்னல்களுடைய விண்டோஸ் க அந்த டோர்லாம் கரெக்டாக வச்சுட்டீங்க, நிலவு எல்லாமே கரெக்டாக வச்சுட்டீங்க, இந்த பூச்சி வேலையோடு இருக்குதா அப்படின்னா அது போகிறதுனால ஒரு பாதிப்பு இல்லை.
ம்.
சரி, இதே போல் ஒரு சம்பவம் என்னென்னா, இதே மாதிரி ஒரு ஜோதிடர் வந்து என்னுடைய கிளைண்ட் ஒருத்தர், நான் ஒரு திருச்சியில் ஒரு கிளைண்ட்டுக்கு போயிருக்கேன். அவர் தோட்டத்தில் ஒரு வீடு கட்டியிருக்காரு. அவர்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் உங்களுக்கு வந்து நாலாம் இடத்தில் சனி செவ்வாய் இருக்குது, அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் வீடு பாதி வேலையாகிறப்ப நீங்கள் குடி போய்க்கிங்கன்னு சொல்லிட்டார். இவர் குடி போயிட்டார்.
ம்.
குடி போய் எந்த ஒரு மாற்றமும் அவருக்கு ஏற்படலை. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. பல வாஸ்து நிபுணரையும் கூப்பிட்டு பார்த்தாங்க, எல்லாமே வாஸ்துப்படி கட்டியிருக்காரு தான்.
ம்.
அதில் ஒரு சின்ன தவறு நடத்தியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் தோட்டத்தில் வீடு அப்படிங்கும் பொழுது என்ன பண்ணிட்டாருன்னா, அவர் வந்து வீட்டுக்கு டோரே வைக்கல, நிலவு கால் மட்டும் தான் வச்சிட்டார்.
அது எப்படி சார் ப்ராக்டிக்கலா அது?
இல்லை இல்லை ப்ராக்டிக்கலாக வந்து என்னன்னா, தோட்டத்து வீடுங்கிறப்ப அங்கே ரொம்ப ஒரு கிராமம் தானே, இன்டீரியர் கிராமம் அப்படிங்கும் பொழுது அவங்க சேஃப்டிலாம் பெருசாக அவங்க பார்க்க மாட்டாங்க. ஒரு சின்ன வீடு தான், ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு இருபத்தஞ்சுக்கு ஒரு முப்பது சைஸ் தான் மொத்த வீடு.
ம்.
ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, டாய்லெட் கூட வீட்டுக்குள்ளே இல்லை, வெளியே தான் இருக்குது.
அதுவுமே வெளில. ஆ.
இவர் எல்லாமே அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் கரெக்டாக சதுரமாக கட்டிட்டாரு. அது அது அங்கங்கே இருக்குது எல்லாமே கட்டிட்டாரு. இவர் பண்ண ஒரே தவறுகள் என்ன அப்படின்னா, எந்த ஜன்னலுக்கு கதவு கிடையாது, டோருக்கு கதவு கிடையாது, ஓப்பனாக இருக்குது.
கதவு வைக்காதது. ம். ஓ.
ஒரு ஸ்க்ரீன் மாதிரி சாக்கு போய் போட்டு மாட்டி வச்சிருக்காரு. அப்போ என்னன்னா, இப்போ பாருங்க, ஒரு டோர் வந்து இருந்தால் மட்டும்தான், இப்போ எப்படி நம்ம மூச்சை இழுத்து நிறுத்தி விடுறோம் அப்படிங்க போ போல ஒரு வீட்டுக்கு காற்று வந்து நின்று போகணும் அப்படின்னா டோர்லாம் இருக்கணும். ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும்ல, வீட்டுக்குள்ளே வந்து ஒரு எனர்ஜி உள்ளே இருந்து வெளியே போகணும், நெகட்டிவ் எனர்ஜி வெளியே தள்ளணும்.
ம்.
அப்படின்னா நாலு விண்டோ, எல்லா விண்டோலையும் எல்லா டோ டோர்லேயும் கதவுகள் இருக்கணும்.
ஓகே.
இல்லைன்னா அதோட எனர்ஜி அங்கே நிற்காது.
யூட்டிலைஸ் பண்றாங்களோ இல்லையோ அது கண்டிப்பா இருக்கணும்.
ஆமாம், இல்லை திறந்து திறந்து மூடணும், அப்போ தான் வந்து அதில் உள்ள எனர்ஜி உள்ளே வரும். இப்போ இப்போ இந்த ஒரு நாள் இந்த இந்த அறை இருக்குது, இந்த அறையில் வந்து ஒரு ஒரு ஹீட்டாக இருக்குது. இந்த ஹீட்டை போக்கணும்னா என்ன பண்ணால், ஃபேன் போட்டாலாம் இல்லை, ரெண்டு ஜன்னலை திறந்தீங்கன்னா ஹீட்டை வெளியே போயிடும். ஏன்னா இந்த ஜன்னலில் வரக்கூடிய காற்று இங்கே இருக்க ஹீட்டை வெளியே கொண்டு போய் சேர்த்திரும்.
ஓகே, இயற்கையாவே வந்துட்டு.
இயற்கையாகவே அது வந்து அதை வந்து கிளென்சிங் பண்ணும்.
ம்.
இதுக்கு வந்து மெயினாக பயன்படுது என்னென்னா உங்களுக்கு வந்து விண்டோ தான். விண்டோவுக்கும் டோரும் தான். அதுக்கு ஜன்னல் அது கதவு இருக்கணும். ஏன்னா நைட்டு மூடிடுவோம், பகலில் திறந்து வைப்போம். இந்த திறந்து மூடுது அப்படிங்கிறதே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ப்ரெஷரான ஒரு காற்று, ஒரு நெகட்டிவ் எனர்ஜியை வெளியே கொண்டு போகும். இது எதுவுமே இல்லாத ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் என்ன எனர்ஜி அங்கே தங்கும்?
ஓகே.
இதை யாருமே அங்கே கண்டுபிடிக்கல. இதை நான் ஃபேஸ்புக்கில் கூட ஒரு பதிவு போட்டு அது மிகப்பெரிய ஒரு வைரல் ஆச்சு. அதில் இது நான் தான் கண்டுபிடிச்சுங்கிறதுக்காக சொல்லலை, இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன் நான்.
ம்.
என்னென்னா, ஒரு வீடு கட்டி முடிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டோர் எல்லாம் போட்டிருக்கணும், ஃப்ளோர் போட்டிருக்கணும். அதில் நீங்கள் தங்குவதற்கும் கிச்சன் சமையல் செய்வதற்கான ஏதுவான சூழல் இருந்தால் நீங்கள் குடி போகலாம்.
சார், இப்போ வந்துட்டு வீட்டில் படிக்கட்டு கட்டுறதுக்கு எண்ணிக்கை முக்கியமா? சில பேர் வந்து மூணு தான் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஆறெல்லாம் ஆறு அதுக்கு மேலலாம் வந்து கட்டுறாங்க.
ம்
எத்தனை எண்ணிக்கை இருக்கணும் ஆக்சுவலி?
சரி, நீங்கள் இப்போ கேட்குறது என்னென்னா, வீட்டு தலைவாசலுக்கு முன்னாடி வீட்டுக்கு ஏறி வரக்கூடிய அந்த படிக்கட்டை பற்றி கேட்குறீங்க.
ஆமா, எத்தனை?
இதில் பார்த்தீங்கன்னா தெற்கு சைடில், அதாவது நம்ம தமிழ்நாட்டில் தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒற்றைப்படை அப்படிம்பாங்க. இல்லை இங்கே அதே மாதிரி ஒரு மத்திய தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இரட்டைப்படையில் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இன்னொருத்தர் என்ன சொல்லுவாங்க, லாபம் நட்டம் லாபம் நட்டம்னு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நீங்கள் வந்து ஒரு அஞ்சடி ஹைட்டில் வந்து ஹைட் ஒரு நிலத்தில் அந்த கிரவுண்ட்லேருந்து அஞ்சடி ஹைட்டில் இருக்கீங்கன்னா பத்து படி வச்சே ஆகணும்.
ம்.
அந்த நிலத்து கிரவுண்ட் லெவலுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய ஒரு என்ஜினியரிங் கால்குலேஷன். ஏன்னா இந்த படிக்கட்டு இப்படி ஏறினா கால் வலி வரக்கூடாது, தவறி விழக்கூடாதுங்கிற கால்குலேஷன். இந்த படி தான் ஒருத்தனுடைய வாழ்க்கை, அந்த ஒட்டுமொத்த வீட்டினுடைய வா இதையும் நிர்ணயிக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற தலைவாசல் இருக்கக்கூடிய மூணு படியோ நாலு படியோ அந்த கண்ணிக்கை எண்ணிக்கையை சொல்கிறேன் நான்.
அதுவும் ஒரு அங்கம். ம்
நான் வீடு வாஸ்துப்படி கட்டை கட்டமைப்பு பண்ணிட்டேன், எனக்கு வடகிழக்கு நல்லா இருக்குது, கிழக்கு நல்லா இருக்குது, ஒரு வாஸ்து நம்பர் பக்காவாக எனக்கு பண்ணி கொடுத்துட்டாரு, நல்லா தான் அப்படி கட்டமைப்பு சரியாக உருவாக்கிட்டேன் அப்படின்னா இந்த படியால் ஒரு தவறு இருந்தால் ஒரு பாதிப்பு இல்லை, த படியால் ஒரு பாதிப்பு வராது. சரிங்களா?
ம் ஓகே.
இதில் இன்னொன்று என்னென்னா, வீட்டுக்குள்ளே ஒரு படிக்கட்டு கட்டுவாங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒற்றைப்படையில் இருக்கணுமா ரெட்டைப்படையில் இருக்கணுமா, ஒவ்வொரு படிக்கட்டுக்கு ஒவ்வொரு வந்து ஒரு சிலர் வந்து பலன்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இப்போல்லாம்.
ம்
ஏன்னா இந்த கதை அளக்கிறது நிறைய அளந்துட்டு இருக்காங்க இப்போ. நிறைய பார்த்தீங்கன்னா வாஸ்துல பார்த்தீங்கன்னா இப்படிலாம் சொல்லி மக்களை வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்க வந்து நம்ம கண்ட்ரோலே வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
இந்த படிக்கணக்குங்கிறதுல ஒன்றுமே கிடையாதுங்க. பத்தரை அடி ஹைட் சீலிங் வச்சிங்கன்னா அரை அடி படிக்கட்டு ஏறுறதுக்கு வைப்பாங்க. அது வந்து இருபத்தோரு படியோ இருபத்தி ரெண்டு படியோ இருக்கும். இதுக்கு மீறி அளவீடுகளில் நீங்கள் மாற்றினீங்கன்னா உங்கள் கால் மூட்டு வலி எடுத்துரும், தவறி கீழே விழுந்துருவீங்க, நெஞ்சு வலி எடுக்கும்.
ஓ
அந்த ஏற ஸ்டெப்ஸோடைய ரைசர்னு சொல்லுவாங்க, அதை வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு இன்ச்சு அதிகப்படுத்திக்கிறோம் இல்லை கம்மி பண்ணிக்கிறோம் அப்படின்னா, கம்மி பண்ணால் தவறி விழுந்துருவீங்க. ஹைட் பண்ணிட்டீங்கன்னா மூட்டு வலி வந்துடும், நெஞ்சு வந்து படப்படப்புன்னு அடிக்கும்.
ஆக்சுவலி நீங்கள் வந்து சொல்கிறது நிறைய சயின்டிஃபிக்கலி கூட கனெக்ட் ஆகுது சார்.
இப்போ தான் எங்களோட விஷயத்துக்கே வந்திருக்கீங்க. என்னுடைய வாஸ்து முறை அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காக போகிறது தான்.
ம்
இந்த ஆன்மீகத்தோடையோ ஜோதிடத்தோடையோ மிக்சிங் பண்ணாகாம இத்தனை வருடங்களாக நம்ம பார்த்துட்ருக்குறோம்.
ம்
எதுக்குமே ஒரு லாஜிக் இருக்கணும்.
அதுதான் சார் நான் கேட்கணும்னு வந்தேன். நீங்கள் வந்துட்டு வாஸ்து சொல்கிறது வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது நிறைய நியூ புதுசாக இருக்குது, அதனால தான் கேட்டேன்.
ஓகே, இப்போ எங்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த சந்ததியினருடைய வாழ்க்கையை வச்சு நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் நீங்கள் வந்து பல அப்போ அந்த காலத்தில் வந்து பேசின இப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வாஸ்து ரூல்ஸ் ஒரு மாதிரியே இருந்துச்சு. இப்போ அப்டேட் ஆகி நாங்கள் இப்படி இருந்தால் போதும் நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் இது வந்து எதுலேயுமே லாஜிக் பொத்தாம் பொதுவாக நீ இதை வச்சு இப்படி இருந்துருவ, கோடீஸ்வரன் ஆகிடுவ, இந்த மாதிரி தலைவாசல் வச்சா நீ கோடீஸ்வரன் அப்படிலாம் நான் சொல்லவே வரல. நீ நிம்மதியாக வாழணும், ஆரோக்கியமாக வாழணும் அப்படிங்கிறதான் நான் சொல்கிறது.
ம்
சரிங்களா? இப்போ படிக்கிற விஷயத்தை நான் சொல்ல வரேன். இந்த படியில் வந்து இருபத்தி ரெண்டு படியோ இருபத்தொரு படியோ ஒற்றைப்படியோ ரெட்டப்படியோ எப்படி வேணால் வைங்க, அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாது. அது வந்து நீங்கள் அளவீடுகளில் மாற்றுறீங்கன்னா தான் கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
ஓகே சார். இப்போ படி ஏறும் போது கிளாக் வைஸில் ஏறணும், ஆன்டி கிளாக் வைஸில் ஏறணும்னு வாங்களே, அது எப்படி சார் நம்ம ஏறணும்?
ம் சரிங்க சரிங்க. இந்த பூமி வந்து மேற்குலேருந்து கிழக்காக ஆன்டி கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு இருக்கு. சயின்ஸ் தான் சொல்லுது, மேற்கிலேருந்து கிழக்காக சுற்றிட்டு இருக்குது.
ம்
இவ்வளோ ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றக்கூடிய பூமியிலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த படி வந்து கிளாக் வைஸாக தான் ஏறணும், ஆன்டி கிளாக்காக தான் வைஸாக தான் ஏறணும்னு சொல்லி இதுவும் ஒரு இடைச்சர்கள் தான். சரிங்களா?
ம்
இதில் வந்து படி வந்து நீங்கள் சவுத் வெஸ்ட் பெட்ரூமில் வீட்டுக்குள்ளே ஒரு படி போடுவாங்க. அது வந்து தெற்கு மத்தியத்திலையும் அல்லது மேற்கு மத்தியத்திலையும் தான் வீட்டுக்குள்ளே படியே போடணும். இதை தவிர்த்து வேறு எங்கேயுமே போடக்கூடாது.
இப்போ நீங்கள் வந்து ஒரு சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம் போட்டீங்க, அதுக்கு மேற்கு மேற்கில் ஒரு படிக்கட்டு போடுறீங்கன்னா இங்கே ஏறக்கூடிய இந்த ஃப்ளையிங் சொல்லுவாங்க, அது வந்து வீட் அந்த தென்மேற்கு பெட்ரூமுடைய சுவரோட மூடி இருக்கக்கூடாது. அப்போ அதுக்கு ஆன்டி கிளாக் வைஸாக தான் அந்த இடத்துல போடணும்.
ம்.
சரி, இந்த பெட்ரூமுக்கு கிழக்கில் தெற்கு மத்தியத்தில் நான் ஒரு படிக்கட்டு போடுறேன், அது கிளாக் வைஸாக போடணும். இது வந்து என்னன்னா பொத்தாம் பொதுவாக கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக்ஸ் நான் பிரித்து சொ நான் சொன்னேன்னா யாருக்கும் புரியாது. இது வந்து வாஸ்து நிபுணரை கூட்டு போய் இந்த இடத்துல அந்த இடத்துல நின்று இது இப்படி போடுங்கன்னு சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, ஒவ்வொரு நிலத்துக்கு ஏத்த மாதிரி வித்தியாசமாகும்ல.
ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
ம்.
சரிங்களா? இதெல்லாம் தெரியாமல் பொத்தாம் பொதுவாக இது கிளாக் வைஸாக தான் நீ ஏறணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் கிளாக் வைஸாக போட்டுட்டீங்கன்னா கண்ணுக்கே தெரியாத ஒரு பாதிப்பு அவங்க அடைஞ்சிட்டு இருப்பாங்க. அவங்க யாராலையும் அதை கண்டே பிடிக்க முடியாது.
ம்.
கட்டமைப்புலாம் நல்லா தான் இருக்கும், ஆனால் அந்த படிக்கட்டில் தப்பு இருக்குங்கிறது அவங்க அவனால ப தெரியவே தெரியாது.
இப்போ வந்து ஒரு புது வீடு வாங்க போறோம், இல்லைனா வந்து ஒரு வீடுக்கு வாடகைக்கு போறோம் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து கொஞ்சம் நெகட்டிவாக எனர்ஜி இருக்கு, அந்த வீட்டுக்கு போனதுலேருந்து தான் வந்து நிறைய சூசைடல் தாட்ஸ் வருது, நிறைய ப்ராப்ளம் வருது, ஒரு மாதிரி டிப்ரெஷனில் இருக்கிற மாதிரியே இருக்கு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள டிவோர்ஸ் அளவுக்கு ப்ராப்ளம் போகுது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அது வந்து வீட்டுக்கும் அவங்களுடைய மென்டலி அதுக்குமே சம்மந்தம் இருக்கா?
கண்டிப்பாக ஒரு வீடு வந்து நீங்கள் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறது அந்த வீடு தான் முடிவு பண்ணும். இப்போ நீங்கள் வீட்டில் வந்து நிம்மதியான தூக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ம்.
நிம்மதியான தூக்கம் வரணுமா இல்லையா? இப்போ நான் இந்த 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 அறையில் நான் இருக்கிறேன்னா எனக்கு வந்து ஒரு காற்றோட்டமாக இருக்கணும், ஒரு மைண்டு ரிலாக்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற கட்டமைப்பு இந்த வீட்டில் இருந்தால் தான் நல்லா காற்று உள்ளே வந்து போகணும், சன்லைட் நல்லா வரக்கூடிய வீடெல்லாம் இருக்கணும். சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வ கிழக்கு பகுதி சன்லைட் வராத வீடு, அந்த வீட்டில் டிப்ரெஷன் கண்டிப்பாக இருக்கும். அந்த வீடு தெளிவான முடிவெடுக்க முடியாதவர்களாக இருப்பாங்க. கிழக்கு பகுதி அடைப்பட்டுருச்சு, கிழக்கில் சன்லைட்டே இல்லை, ஒரு சன்லைட்டே வரலைன்னா வியாதியால் அவதி வருபவர்களும் அவங்க தான். தைராய்டு பிரச்சனை வரவங்களும் அவங்களுக்கு தான். ஃபேட்டாக வரும் நல்லா அவங்களும் அதுதான். ஆண் வாரிசுகள் இல்லாத வீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு ஜன்னலே இல்லாத வீடு தான்.
ம்.
சன்லைட் மிக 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 முக்கியம். இந்த உலகத்தினுடைய முதல் மருத்துவர் அப்படின்னா ச சூரியன் தான். அந்த சன்லைட் வீட்டுக்குள்ளே வந்தால் தான் அந்த வீடு ஆரோக்கியமாக இருக்குதுன்னே அர்த்தம். அந்த அதுக்கு தான் இவ்வளோ தூரம் vasthu பார்த்து கட்டணும், vasthu பார்த்து கட்டணும்னு சொல்கிறோம். இதில் வந்து வேற இன்னும் பெரிய வந்து ஆன்மீகம்லாம் கிடையாது. சன்லைட் கரெக்டாக உள்ளே கொண்டாடணும், அதுக்கு ஏற்ற மாதிரி வீடை கட்டு, இதுதான் மெயின்.
ஓகே சார். இப்போ வீட்டில் நிறைய பேர் செடியெல்லாம் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதே போல் தோட்டம்லாம் வைக்கிறாங்க.
ம்
வாழை மரம் இருந்துச்சுன்னா கேன்சர் வரும் அப்படின்னு சமீபமாக நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
அது உண்மையா?
சரி, அதான் நீங்கள் இந்த முசிறி பக்கம் திருச்சி பக்கம் போனீங்கன்னா வாழைத்தோட்டம் தான் இருக்கும்.
எந்த அளவுக்கு உண்மை? ம்.
வாழைத்தோட்டத்தில் வீடு கட்டியிருப்பாங்க. அவங்க எல்லாமே கேன்சரால் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இது வந்து அப்படியெல்லாம் பொத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாதுங்க. நான் அதான் ஏன் வாழை மரம் வச்சா பாதிப்பான்னு இவங்க எப்படி சொ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் வீட்டில் கிழக்கு பக்கம் நீங்கள் வந்து ஒரு உங்கள் வீட்டை ஒட்டி ஒரு நாலு அடியில் வாழை மரம் வச்சிட்டீங்க.
ம்.
அந்த வாழை வந்து வாழையடி வாழையாக அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும்.
அது வந்து சன்லைட்டை தடுக்கும். ஆனால் கேன்சர்லாம் வராது, சன்லைட்டை தடுக்கும், சம்மந்தமே கிடையாது.
கேன்சருக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
சரிங்களா? சன்லைட்டை தடுக்கும், விட்டமின் டி குறைபாடு அங்கே இருக்கும். அது வந்து கிழக்கு பக்கம் இருந்தால் மட்டும்தான்.
ம்.
இல்லை என் வீட்டில இருந்து ஒரு பத்தடி தள்ளி நான் வச்சிருக்கேன், ஒரு பதினஞ்சு அடி தள்ளி வச்சிருக்கேன்னா ஒரு பாதிப்பும் வராது. ஏன்னா எங்கள் வீட்லேயே அப்படிதான் இருக்குது.
ஓகே.
சரிங்களா? பதினஞ்சு அடி தள்ளியா இருக்குது அப்படிங்கும்போது அது ஒரு பாதிப்பே ஏற்படுத்தாது. ஒவ்வொரு இப்போ இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இந்த செடி வச்சா இந்த பிரச்சனை வந்துடும். ஒருத்தர் சொல்கிறாரு வந்து வல்லாரை செடி வச்சா மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிடும், சூசைட் பண்ணுற எண்ணங்களை வந்து குடும்பத்தில் இருக்குன்னு சொல்கிறாரு. இவங்கெல்லாம் vasthu வீட்டுக்கு பார்க்க சொன்னால் செடிக்கு பார்த்துட்டு இருக்காங்க எல்லாரும். செடிக்கு தான் vasthu பார்த்துருக்கு, செடிக்கு கதை கதையாக பேசிட்டு இருக்கிறவங்க தான் இப்போ இங்கே அதிகமாக இருக்காங்க.
ம்.
பாருங்க, நான் வந்து என் வீடு சரியாக கட்டிட்டேன், நான் எந்த செடி வச்சா என்ன பிரச்சனை வரப்போகுது, எனக்கு இதுலேயே நம்பிக்கை இருக்குது. காற்றோட்டமான வீடு, நல்ல விசாலமாக நல்லா இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டாக கட்டிட்டேன்னா இந்த செடி எனக்கு ஒரு இம்பாக்ட் பண்ணிடுமா?
ம்.
பண்ணாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து தற்சார்பு வாழ்க்கைக்கு அதிகமாக நம்ம போகணும். என்னென்னா தனக்கு தேவையான விஷயத்தை தானே வச்சுக்கிறது நல்லது. கீரை செடிக்கு வைக்கலாம், அதே மாதிரி கற்பூரவள்ளி செடி, துளசி செடி, கற்றாழை செடி, இது எல்லாமே வந்து நோய்களை மருத்துவம் குணம் வாய்ந்த ஒரு செடிகள்.
மருத்துவ குணம் உள்ளதெல்லாம்.
இது எல்லாமே நம்ம வீட்டில் நம்ம எப்பயும் வச்சுட்டோம்னா நமக்கு எப்பயுமே பயன்பாடாக தானே இருக்கும் தேவைங்கிற.
அப்புறம் இன்னொரு விஷயம் கூட சொல்றாங்க சார், என்னன்னா இந்த கொடி சார்ந்த செடிகள், இந்த வெற்றிலை கொடியெல்லாம் வந்து வீட்டுல வச்சா ஆகவே ஆகாது, நல்லதே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் சரி, அதான் இது வேணா முதல்ல நான் சொன்னல, அந்த அந்த வாழை மரம் வந்து சன்லைட்டை மறைக்கிற மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னல, அது போல தான் இப்போ வந்து ஒரு கிழக்க வந்து ஜன்னல் இருக்கு, அந்த ஜன்னலில் வந்து வெற்றிகளுடைய பறவை விட்டுட்டீங்கன்னா அது சன்லைட்டை ரீ உள்ள ரீச் ஆக விடாது.
அது உண்மையா?
அதனால தான் வேணான்னு சொல்கிறாங்களே வெளியே. வெற்றிக்கூடை வச்சாவே பிரச்சனைலாம் கிடையாது. நீ வந்து தெற்கு பக்கம் வைங்க, மேற்கு பக்கம் வைங்க, வடக்கு மத்தியத்தில் வைங்க, வடமேற்குல வைங்க, ஒரு பாதிப்பும் வராது.
ம்.
அதான் vasthu சார்ந்த அறிவியல் ரீதியான கண்ணோட்டம் இல்லாமல் டெக்னிக்கலாக பார்க்காம நீங்கள் ஒரு ஜோதிடத்தோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பேசுவோம், இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
ம். இப்ப எப்படி மூடி இருக்கிற வீட்டுல வந்து ஜன்னல் திறந்து வச்சா வந்து இந்த இது மாறிடும் இது மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே.
இல்லை கண்டிப்பாக அது வேணால் உண்மை. என்னன்னா அதான் சொல்ல, ஜன்னல் எதுக்கு இருக்கணும், ஜன்னல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கணும்.
ம்.
ஜன்னல் ஓப்பன் பண்ணால் காற்றோட்டம் உள்ள நல்ல காற்று உள்ளே வரும், சன்லைட் வரும். நான் ஏன் அடிக்கடி இந்த சன்லைட் சன்லைட் சொல்கிறேன்னா சூரியனை மையப்படுத்தி தான் vasthu சாஸ்திரம் உருவாக்கப்பட்டது.
ம். ம்.
அதனால தான் இந்த சூ சன்லைட் அதிகமாக சொல்லிகிட்டே இருக்கேன் நான்.
ஓகே.
இப்போ ஒருத்தர் வடக்க வந்து ஜன்னல் இருக்குது, கிழக்க ஒரு ஜன்னல் இருக்குது. இவங்க மூடவே மா திறக்கவே மாட்டாங்க. அந்த இடத்துல கேலண்டர் மாற்றிருப்பாங்க. நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்களா, கேலண்டர் மாட்டியிருப்பாங்க, ஜன்னலில் மாட்டி ஜன்னலில் மாட்டி வச்சுருப்பாங்க, இல்லை ஒரு ஃபோட்டோவை மாட்டி வச்சுருப்பாங்க.
ஆமா, அந்த அந்த ஜன்னல் எதுக்கு இருக்குன்னே தெரியாது. ஆமா.
இவங்க ஜன்னல் வச்சதுக்கு என்னன்னா ஜன்னலே திறக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் பண கஷ்டம் இருக்கும். இந்த வடக்கில் ஒரு ஜன்னல் இருக்கும், அதில் வந்து திறக்கவே மாட்டாங்க, பண கஷ்டம் இருக்கும். நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிளாக போய் அந்த அந்த கேலண்டரை எடுத்துகிட்டு நீங்கள் திறந்து வைங்களேன், ம மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும் அந்த வீட்டில்.
ம்.
சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
அதை போய் பார்த்தானே தெரியும், என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சு சொன்னா தானே தெரியும்.
சார், இப்போ வாடகை வீட்டுக்கு போறவங்க வாஸ்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா சார்?
ஐயோ, மிகப்பெரிய ஒரு ரூமர் இது. தான் நான் எங்கே குடியிருக்கிறேனோ அந்த வீடு வாஸ்துப்படியாக இருக்கணும். யாராக இருந்தாலும் சரி, அது யாரோட வீடாக இருந்தாலும் சரி, நான் வந்து இந்த இடத்துல நான் வாழ்கிறேன்னா இதோட எஃபெக்ட் இப்போ இந்த இந்த இடத்துல ஒரு ஹீட்டாக இருக்குது அப்படின்னா இது யாருக்கு எஃபெக்ட் ஆகுது? எனக்கு தானே எஃபெக்ட் ஆகுது, இல்லை வீட்டு ஓனருக்கு எஃபெக்ட் ஆகுமா?
ம்.
இந்த இடத்துல நான் யார் இருக்காங்களோ அவங்க தான்.
நமக்கு தான்.
அதனால் வாடகை வீடு கண்டிப்பாக வாஸ்து உண்டு. இதுக்கு உதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ ஒரு ஒரு கார் இருக்குது என்கிட்ட, என்னோட என்னுடைய கார் வந்து பிரேக் ஃபெயிலியராக இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை, இன்ஜின் ப்ராப்ளமாக இருக்குது. நீங்கள் என்கிட்ட வாடகைக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, நீங்கள் டிரைவர், ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் இது யாருக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும்?
நமக்கு தான்.
யார் ஓட்டிகிட்டு போகிறாங்களோ அவங்க தானே.
ம்.
அதுதான் வாடகை வீடு. வாஸ்துக்குறையான ஒரு வாடகை வீட்டில் யார் குடியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் பாதிப்பு வந்துடும்.
ம். ஓகே.
ஓனருக்கு என்ன பாதிப்பு தெரியுங்களா? ஒன்றா வாடகை வீடு மாதிரியே அவர் தவறான வீட்டை கட்டி வச்சுட்டு அங்கே குடியிருப்பார், அவர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். இல்லை அவர் நல்ல வீட்டில் தான் இருக்கிறாருன்னா இவர்கிட்ட இருந்து வாடகை வாங்குறதுல அவருக்கு ஒரு சிக்கலாக இருக்கும்.
வீட்டுக்கெல்லாம் வந்துட்டு முனியோட்டம் சல்லியம்லாம் பார்க்குறாங்கல்ல சார், அது எதுக்காக பார்க்கறது?
ஓகே, இப்போ நம்மளுடைய முன்னோர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முனிவோட்டம் இருக்கக்கூடிய இடங்கள்ல வீடு கட்டாதீங்க, சல்லியம் இருக்கக்கூடிய இடத்துல வீடு கட்டாதீங்கன்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் வந்து நிலம் வாங்கும் பொழுதே பார்ப்பாங்க.
ம்.
இப்போ இந்த நிலம் வாங்கும் பொழுது நிலத்துக்கு அடியில் தகாத ஒரு பொருட்கள் மறைஞ்சிருக்குது. இப்போ எலும்பு, ம மனித எலும்புகள் இருக்கலாம், இல்லை விலங்கினுடைய எலும்புகள் அடியில் இருக்குது, மாட்டோட எலும்புகள் அடியில் இருக்குன்னா அந்த இடத்துல வீடு கட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் எல்லாருமே இதை வைத்தே கண்டுபிடிச்சாங்க. ஒரு இடத்த பார்த்த உடனே இந்த இடத்துல வந்து இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு வந்து ம அந்த நிலத்தோட அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை பார்ப்பாங்க. அது அதாவது ரொம்ப கரடுமுரடாகவோ உள்ள நிறைய முள் செடிகளோ விஷச்செடிகளோ அந்த இடத்துல வளர்ந்துருந்துச்சுன்னா அது சல்லியம் இருக்குது அப்படின்னாங்க. அதே போல் தீப்பற்றி எரிந்த ஒரு மரம் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அது வந்து சல்லியம் இருக்குதுன்னு அர்த்தம்.
ம்.
எலும்பு, அதாவது நாய்கள் எது சல்லியம் முனி ஓட்டம் ரெண்டுமே ஒன்று தான்.
இந்த சல்லியம்னா நீங்க சொல்றது? ஓகே.
சல்லியங்கிறது ஒரு தகா தீட்டு தகாத பொருள்னு சொல்லலாம், சரிங்களா?
ம்.
முனி ஓட்டம், இது ரெண்டுக்குமே நான் ஒரு டெஃபினேஷன் கொடு கொண்டு வரேன் நான். அதை அந்த இடத்தை பார்த்து கண்டுபிடிச்சி அதை சரி செய்து அதுக்கு மேலே வீடு கட்டினாங்க. இது நடந்துச்சு.
ம்.
இந்த சல்லியம் முனி ஓட்டங்கிறது அறிவியல் ரீதியான கண்ணோட்டத்தில் என்ன அப்படின்னா ஜியாபதிக் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. பூமிக்கு அடியிலிருந்து வரக்கூடிய புவி காந்த அழுத்தங்கள் அதிகமாக எங்கே வருதோ அந்த இடம் வந்து சல்லியம் முனி ஓட்டம் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொன்னது. சயின்ஸ் என்ன சொன்னா ஜியாபதிக் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுது. நம்ம எல்லாருமே இந்த பூமியில குறிப்பிட்ட மின்காந்த அலையில தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். அந்த புவியீர்ப்பு சக்தி செவன் பாயிண்ட் எயிட்னு சொல்லுவாங்க. அந்த காந்த அலையில தான் மின்னாற்றல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த அளவீடுகள் எங்க அபரீதமாக வருதோ, எங்க குறைவாக வருதோ அந்த இடத்துல வீடு கட்டக்கூடிய இருக்கிறவங்களுக்கு கேன்சர் வரும். பேய் பிடிச்சிருன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வீட்டில் பேய் பிடிச்சவங்க இருக்காங்க, பிரம்ம பிரம்ம பிடிச்ச மாதிரியே இருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு அடியில் அந்த புவி காந்த அழுத்தங்கள் அதிகமாக வருதுன்னு அர்த்தம்.
ம்.
இது இன்னும் டீப்பாக சொல்லணும்னா பூமிக்கடியில் பிளேட்ஸ் இருக்குது, பார்த்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிளேட்ஸ் பிளேட்ஸாக இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா தெரியும்.
பூமிக்கடியில் மினரல்ஸ் நிறையா இருக்குது.
ம்
அதாவது காந்தம் இருக்குது, அயன் இருக்குது, ஈத்தேன் மீத்தேன் கேஸ் எல்லாமே இருக்குது. இந்த இது எல்லாமே அந்த பிளேட்ஸ் வழியாக மேலே வந்துட்டு தான் இருக்கும். இந்த இது எந்த இடத்துல எக்ஸ் வடிவம் இருக்கக்கூடிய இடத்துல எந்த இடத்துல அதிகமாக வருதோ அந்த இடத்துல யார் வீடு கட்டியிருக்காங்களோ அவங்களுக்கு முனிவோட்டம் உள்ள வீடுன்னு அர்த்தம். அந்த இடத்துல தான் வந்து பாம்பு வரும், விஷப்பூச்சிகள் வரும். இந்த தேளு பூராலாம் அடிக்கடி வீட்டுக்கு வருதும்பாங்களே, பாம்பு அதிகமாக வருது, பாம்பு சட்டை உளிச்சு போடுதுன்னு சொல்லுவாங்கல்ல, எங்கள் வீட்டில் அடிக்கடி பாம்பு சட்டை உளிச்சு போகுது போடுது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா ஆமா ஆமா.
இது எல்லாமே இது சார்ந்த பாதிப்புள்ள வீ இடத்துல வீடு கட்டினா தான் இருக்கும்.
இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இது வந்து நிலம் பார்க்கும் பொழுது இது வந்து தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இருக்காது. எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா இந்த எந்த இடத்துல அதிக ஆழமாக தோண்டி எடுக்கிறாங்களா, அதாவது நிலக்கரி சுரங்கம் இருக்கக்கூடிய இடங்கள், கச்சா எண்ணெய் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் அதிகமாக இருக்கும்.
ம் ஓகே சார்.
சரிங்களா? அப்போ அது தொண்ணூத்தொம்பது சதவீதம் இருக்காது. இருந்தாலுமே என்னென்னா அந்த இடத்த கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்காங்க, இந்த வேப்பிலை, சுண்ணாம்புத்தூள், கல்லுப்பு இதெல்லாம் போட்டு ஃபைல் பண்ணி அந்த இடத்த லாக் பண்ணிக்கலாம். இது பெரிய பொருள் செலவும் இல்லை, ஆனால் இது முக்கியமானதும் கூட. வாஸ்துப்படியான கட்டமைப்பு கட்டியிருந்தாலுமே கூட இந்த பாதிப்பு இருந்தால் பாதிப்பு உண்டு.
ம் ஓகே சார். ஸோ இப்போ புதுசாக வீடு வாங்க போகிறவங்க இல்லைனா ம் நிலம் வாங்க போகிறவங்களும் சரி, வீடு வாங்குறவங்களும் சரி.
வீடு நிலம் வாங்க போகிறவங்களே இதை பார்க்கணும். ஸோ ஒரு சிலர் வந்து தூக்கத்தில் அமுக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஏன்னா அமுக்குது, ஏதோ பிடிச்சி அமுக்குற மாதிரி இருக்குது, தூக்கமே வரல, டிப்ரெஷனாக இருக்கேன், எனக்கு வந்து திடீர்னு கட்டிலேருந்து திடீர்னு கீழே விழுந்துட்டேன், திடீர்னு எங்கள் வீட்டில் விரிசல் விழுவுது, ஏதோ ஏதோ பூனை கத்துற சவுண்டு கேட்குது, இது எல்லாமே என்னன்னா இந்த ஜாபதிக் ஸ்ட்ரெஸ் எங்கே இருக்குதோ அங்கே தான் அந்த பிரச்சனை வரும்.
ம்
அந்த இடத்துல வரக்கூடிய மரங்கள் கூட, தென்னை மரம் கூட அப்புறம் வளைஞ்சு வளைஞ்சு போகும், பார்த்துருக்கீங்களா? வளர்ந்துருக்கும் பார்த்தீங்களா?
ம் ஆமாம்.
இது எல்லாமே இந்த மாதிரி இடத்துல தான் வளரும்.
ஓகே. ஸோ இதுக்கு பரிகாரம் நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப எளிமையானது.
பரிகாரங்கிறது ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான். நம்ம அதான் வேப்பில்லை, க கல்லுப்பு, கரித்துண்டு, செம்மண் இதெல்லாம் கலந்து போட்டு அதை லாக் பண்ணணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஓகே, அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வர வாய்ப்பில்லை.
கண்டிப்பாக வராது.
ஓகே சார். ஸோ வந்து புதுசாக வீடுக்கு போகிறவங்க இல்லைனா வாடகை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்ப்ளனேஷனாக கொடுத்தீங்க. கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி சார்.
வெற்றிவேல் வீரவேல்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.